Hello friends, welcome to Sara Miller lifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே அன்னைக்கு பௌர்ணமி ப்ளஸ் சுக்கரஹோரை இல்லைங்களா? நான் காலையில் சாமி கும்பிட முடியல. ஸோ ஈவினிங் வந்து நம்ம பௌர்ணமி பூஜை சேர்த்து பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அப்படியே முருகருக்கும் விளக்குல விளக்கு தீபம் போட்டுடலாம் அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தான் பூஜை போட்டிருந்தேன். அந்த மாதிரி அந்த vlog தான் இது. புதுசாக நான் ஒரு டெக்கரேஷன் ஒன்று பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த செட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். கிச்சன் ரேக்குக்காக வாலில் ஒட்டுற அந்த ஸ்டாண்டு தான் இது. நான் 4 ஸ்டாண்ட் தான் வாங்கியிருந்தேன். அதில் எனக்கு வந்து அந்த கிச்சன் ரேக்கில் சிங்காண்ட இது ஒட்டவே இல்லை. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் ஒட்டலை. சரி என்ன பண்ணலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அதனால் நான் 4ல் வந்து 3 வந்து பசங்க ஸ்டடீஸ்க்காகவும், மீதி 2 வந்து பாத்ரூம் ஆர்கனைஸ்க்காகவும் வச்சுட்டேன் நான். இந்த ஒன்று மட்டும் ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கிச்சன் ஸ்டாண்டில் வந்து பேண்ட்டி ஸ்டாண்டில் வந்து ஒட்டிட்டு ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி அதை நம்ம விநாயகர் ஸ்டிக்கர், அந்த இன்விடேஷன்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த இன்விடேஷனில் இருக்கிற இந்த ஸ்டிக்கர், விநாயகர் ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு வச்சு அதுக்கு ஒரு லைட் டார்ச் லைட் மாதிரி ஒன்று பேட்ரி செட்டில் ஒன்று வாங்கி வச்சு பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. எனக்கே வந்து என்ன பண்ணலாம், வேஸ்ட்டு பண்ணக்கூடாது இல்லைன்றதுனால பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள், இந்த ஐடியா நல்லாயிருக்கா இல்லையான்னு. ஏன்னா வாங்கின பொருள் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, எதுக்காவது யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் விநாயகரை கிச்சனில் எந்த சாமி ஃபோட்டோவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா விநாயகர் கிச்சனில் வந்து அன்னபூர்ணி வைக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது எனக்கு வந்து சாமி வைக்காமல் ஸோ ஸ்டிக்கரை வச்சு விநாயகரை பார்க்கும்போது, கிச்சனுக்குள்ளே நுழையும் போது அந்த விநாயகரை பார்த்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கிது. எனக்கு சமைச்சிட்டே இருக்கும்போதே நான் விநாயகரை அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். எனக்கு அதை பார்க்கும்போது இந்த லைட் செட்டிங்கோடு பார்க்கும்போது ரொம்ப செம்மையான ஒரு ஃபீல் கிடைக்கிது. அதனால் நான் வச்சேன். நான் எனக்கு வேறு எதனா வைக்கணும்னு ஐடியா இருந்துச்சு. சரி சாமி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. சாமி ஃபோட்டோலாம் இல்லாமல் அந்த இன்விடேஷனில் இருக்கிற ஸ்டிக்கரையே, கோல்டன் ஸ்டிக்கரையே நான் எடுத்து ஒட்டினது செம்மையாக இருந்துச்சு. அன்றைக்கி ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லாமே முடிச்சுட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸு அப்புறம் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி முடிச்சுட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 5 o'clock 5:30 இருக்கும். பூவெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பூவும் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து சாமிக்கு வச்சிட்ருந்தேன். சைட் பை சைட் பௌர்ணமி இல்லையா, ஸோ என்ன பண்ணலாம், என்ன பிரசாதம் வைக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருந்தேன்.
பைத்தம்பருப்பும் ஜவ்வரிசியும் போட்டு பாயசம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம பண்ணணும். புதுசாக போய் வாங்கிக்கிட்டு இது பண்ணுறத விட அப்போ வந்து எனக்கு ஜவ்வரிசி கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சு. பைத்தம்பருப்பும் பண்ணலாம், ஏன்னா ஜவ்வரிசி மட்டும் பண்ணால் நல்லாயிருக்காதுன்னு சொல்லிட்டு பைத்தம்பருப்பு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குபேரருக்கு பைத்தம்பருப்பு பாயசம் தான் ரொம்ப இஷ்டம், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதையும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு சைட் பை சைட் ஜவ்வரிசியும் ஊற வச்சுருந்தேன். ஜவ்வரிசியும் பருப்பையும் ஊற வச்சுட்டு தான் நான் பூ போடுறதுக்கே வந்தேன். நான் ஒரு வேலை முடிஞ்சிடுச்சுன்னு தான் அந்த பாயசம் வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துக்கிட்டு செஞ்சிட்ருந்தேன்.
சாமிக்கு எல்லா விளக்கும் ஏற்றி முடிச்சுட்டு சாம்பிராணிலாம் ஏற்றி ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுருந்தேன். வெளியிலேருந்து விளக்கு ஏற்றிட்டு உள்ளே தான் வரணும். ஸோ வெளியிலேருந்து வாசல்லேருந்து தாமரை விளக்குக்கு விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் காமாட்சி அம்மா விளக்குக்கு, விநாயகருக்கு குத்து விளக்கு ஏற்றி, அப்படியே கிருஷ்ணருக்கு, துர்கை அம்மாவுக்கு, அப்படியே மேலே 2 காமாட்சி விளக்குக்கு ஏற்றி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் முருகருக்கு ஏற்றினேன். அந்த 6 விளக்கு ஏற்றி முடித்தேன். மோஸ்ட்லி இது வந்து சுக்கிர ஹோரையில் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் 6, 7 அதில் தான் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி வேண்டுதல் எதுவும் இல்லாதனால நான் வார வாரம் வெள்ளிக்கிழமை எப்போ சாமி கும்பிட்றனோ அப்போ 6 விளக்கு நான் போடுறேன் நான். அதனால் எனக்கு வேண்டுதல் இருக்கிறவங்க அந்த டைமிங்கில் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு டைம் இருந்ததுன்னா காலையிலேயே நான் அந்த 6, 7 டைமிங்லேயே சுக்கிர ஹோரையில் பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை முருகருக்காக அந்த டைமிங்கில் 6 to 7 டைமிங்கில் விளக்கு போடலாம். பட் எனக்கு வந்து எப்போ டைமிங் எதுவும் நம்ம எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஒரே டைமில் செய்ய முடியாது இல்லையா? ஸோ நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு சாமிக்கான வேலையும் டைமிங் ஒதுக்கும்போது எனக்கு எந்த டைமிங் செட் ஆகுதோ அந்த டைமிங்கில் வந்து நான் சாமி அந்த விளக்கேற்றி சாமி கும்பிட்றேன். ஒன்று சப்போஸ் மார்னிங் டைம் இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை அந்தளவுக்கு ஹெவி ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படின்னா மார்னிங்கே விளக்கேற்றி முடிச்சிடுவேன். சப்போஸ் நமக்கு வெள்ளிக்கிழமை மார்னிங் வேலை இருக்குன்னா நான் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தான் சாமி கும்பிடுவேன். இல்லை இப்போ அந்த டைமில் பண்ணணும், நம்ம இழுத்து செஞ்சுட்டு டென்ஷனோடு அந்த விளக்க நம்ம ஏற்றிட்டு இருக்கிறத விட நிதானமாக சாமிக்குன்னு நம்மளும் ஃப்ரீயாகி சாமிக்குன்னு தனியாக ஒரு நேரத்தை ஒதுக்கி எந்த டென்ஷனும் இல்லாமல் அவரை மனதார வேண்டணுன்றதுக்காகவே நான் நமக்கேற்ற மாதிரி நான் அந்த டைமிங்கை செட் பண்ணிப்பேன். அவசர அவசரமாக எதையும் பண்ணாமல்.
ஏன்னா நம்ம அந்த டைமுக்கு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோன்னா நம்ம எல்லா வேலையும் அதை பண்ணணும், இதை பண்ணணும், இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இதை பண்ண முடியலையே, அதை செய்ய முடியலையேன்னு சாமிக்கு செய்யணுமே, சாமி நம்ம இந்த டைமிங்கை இது பண்ணிடக்கூடாதே அப்படின்னு பதட்டத்தோடு நம்ம எல்லா வேலையும் நம்ம செஞ்சிட்ருப்போம். எதுக்கு அந்த பதட்டம்? சாமிக்குன்னு நம்ம தனியாக டைம் ஒதுக்கும் போது ஒரு ரிலாக்ஸேஷனாக எனக்கு நான் ஒன்று திருப்தியாக மனதார நான் சாமி கும்பிட்ணும், ஒன்று இந்த டென்ஷனே இல்லாமல் இருக்கணுன்றதுக்காகவே நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த டைமை செட் பண்ணிப்பேன். ஸோ இந்த டைம் தான் பண்ணணும், இந்த டைம்லாம் பண்ணணும் அப்படின்னு காலையில் தான் சாமி கும்பிட்ணும் அப்படின்லாம் எனக்கு நான் இது பண்ணிக்க மாட்டேன். பசங்களும் படிச்சுட்டு இருந்தாங்க. நான் சாமி கும்பிட்றத பார்த்துட்டு சின்னவன் வந்து நானும் வந்து கற்பூரம் ஆரத்தி காட்டுறேம்மா அப்படின்ட்டு வந்தான். அவனும் ஆரத்தி காட்டிகிட்டு இருந்தான். சைட் பை சைட் டிவியில் வந்து நான் சாமி பாட்டு போட்டிருந்தேன். அதை கேட்டுக்கிட்டு சாமி எல்லா பூஜை வேலையும் நான் பண்ணிகிட்ருந்தேன். ஆரத்தியும் காட்டி முடிச்சாச்சு. நானும் வந்து காட்டுறேன்னு சொன்னேன், ஒன்று வந்திருந்தான். சரி இருடா கற்பூரம் வந்து இதுவாகிட போகுதுன்னு சொல்லிட்டு கற்பூரம் ஒன்று வச்சு விட்டேன். வச்சுட்டு அவனும் தீபாராதனை காட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தான். பெல் அடிக்கணுன்ட்டு அவருக்கும் ரொம்ப ஆசை. ஒரு கையில் வச்சுட்டு இன்னொரு கையை ட்ரை பண்ணாத, இரு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா கற்பூரத்தை தட்டி விட்டுற போகிறாங்கன்னு ஒரு பயம். அப்புறம் அவனுக்கு விபூதி வச்சு விட்டுட்டு நானும் குங்குமம் எடுத்து வச்சுக்கிட்டு சாமி சந்தோஷமாக அன்றைக்கி வெள்ளிக்கிழமான சந்தோஷமான பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. வீட்டில் அந்த விளக்கு ஏற்றி அந்த சாமி முகத்தை பிரகாசமாக அந்த ஒளியை பார்க்கும்போதே நமக்கு பெரிய எந்த கஷ்டம் இருந்தாலும் நமக்கு அது ஞாபகத்துக்கே வராது. என்னை கேட்டால் அந்த ஒளியை பார்த்தாலே போதும், நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லாருமே கண்டிப்பாக சாமி பூஜை பண்ணுறத தயவு செஞ்சு தவிர்க்காதீங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்களால் முடிஞ்சதை பிரசாதமாக வச்சு கண்டிப்பாக வழிபடுங்க. அப்புறம் வாசலில் ஸ்டிக்கர் ஏற்கனவே அந்த நம்ம பாப்பா தான் பிச்சுட்டானுங்களே, லியோவும் லூனாவும் பிச்சுட்டாங்க. ஸோ எனக்கு வெறுமனே வச்சுருக்க இஷ்டம் இல்லை. ஸோ அதனால் இன்னொரு ஸ்டிக்கர் வாங்கி பிச்சாலும் பரவாயில்ல, வாசலில் கண்டிப்பாக எனக்கு இந்த கோலம் இருக்கணும் அப்படின்ட்டு ஸ்டிக்கராக வாங்கியே ஒட்டிட்டேன். அந்த கோல மாவு அந்த பிளேட் அந்த அச்சு வாங்கலான்னு தான் நினச்சேன். சப்போஸ் அந்த அச்சு போட்டுட்டு கண்டிப்பாக கலைச்சி விட்ருவாங்கன்னு தோணுச்சு. எப்படி இருந்தாலும் கோலம் போட்டு நம்ம பசங்களாவது கலைப்பாங்க, நம்ம லூனோ லியோ வந்து கண்டிப்பாக கலைப்பாங்க. நடந்து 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 கண்டிப்பாக கலைச்சி விட்ருவாங்க. சரி ஸ்டிக்கராச்சும் கண்டிப்பாக நிலச்சின்னு இருக்கும், ஓரளவுக்காவது ஒரு மாதமாவது இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஸ்டிக்கரையே ஒட்டிட்டேன். பரவாயில்ல, இந்த மழை காலம் வேறு, படிக்கட்டுலேருந்து இந்த மழை தண்ணி கண்டிப்பாக வரும். மழையில் பட்டாலும் கண்டிப்பாக ஸ்டிக்கர் பிரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பிஞ்சாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ராவே நான் வாங்கி வச்சுருக்கேன். சப்போஸ் பிஞ்சாலும் நம்ம ஒட்டிக்கலாம். எனக்கு வாசல் வெறுமனே இருக்கிறதுக்கு மனசு இஷ்டமே இல்லை, ஒரு மாதிரி டல்லாக இருந்தது மாதிரி இருக்குது வாசல்.
சரி, ஆரத்தி காட்டி முடிச்சாச்சு. குபேரருக்கும் விளக்கேற்றியாச்சு. குபேரர் அந்த எந்திரத்தை வச்சு தான் நான் சாமி கும்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங். பாய். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks, நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.